தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் பரந்தூர் விமான நிலையம் விரிவாக்கத்துக்கு அங்கே நிலம் எடுக்கிறாங்கன்னு சொல்லி மக்கள் போராடுறாங்க இல்லையா, அதுக்கு தன்னோட ஆதரவை தெரிவிக்க அவங்களோட களத்தில் நிற்கிறதுக்காக இன்னைக்கு பனையூரை விட்டு பரந்தூர் கிளம்பி போயிட்டார். மக்களோட மக்களை சந்திக்கிறதுக்காக போகிறார். ஆனால் அந்த டிவிக்காரங்க போகிற லைவ் எப்படி போடுறாங்கன்னா, செய்தி பரபரப்பு அதிர்ந்தது பரந்தூர் ஒரு சேனல், இன்னொரு சேனல் வந்து ஒற்றை விரல் நீட்டி பேசுகிறார் விஜய், ஆர்ப்பரிக்கும் மக்கள். அவர் போகிற போராட்ட காலத்தில் மக்கள் செஞ்ச குறைகள் கேட்டு நீங்கள் எப்படிங்கன்னு இவர் வந்து ரசிகர் மன்ற ஒரு மாநாடு நடக்கிறதுக்காக போகிறாரு. இந்த டிவிக்காரங்க பண்ணுறது எல்லாமே அப்படி தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு என்னென்னா பார்வையாளர் அவங்க சேனலை பார்க்கணும், ஏதோ ஒரு தலைப்பை போடணும். அதுமாதிரி யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா அந்த அவரோட தலைப்பு இதை போட்டு தான் அந்த இதை போடுறாங்க. அது வந்து அவங்களோட வியாபாரம், விளம்பரம், அதோடது ரைட்டுங்க. இப்போ இந்த போராட்டம் நடக்கிற எத்தனை நாள் நடக்குன்னா 910 நாள் நடந்துக்கிட்டு இருக்கு. 1000வது நாளை நிர்வாகம் நடத்துகிறாங்க. 910 நாள் 1000வது நாளை நெருங்கிட்டு இருக்கு. கடந்த 2 வருடத்துக்கு மேலாக நடந்துக்கிட்டு இருக்கு. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் இன்று போய் சந்திக்கிறார். மக்கள்கிட்ட ஒரு வேன், அது வந்து அவர் கேரவன் சொல்கிறாங்க, அதாவது பிரச்சாரத்துக்கு போகிற வேணும்னு சொல்லி ஒரு இதில் போட்டிருக்காங்க. ஒரு அவரோட கேரவன் வேனில் தான் நின்று பேசுகிறாரு. பேசுகிறது அது எப்பயும் போல அவர் எப்பயும் பேசுவார் தெரியுங்களா. நம்ம அந்த மாநாட்டில் பார்த்தோம்ல, ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டாரு, ஒரு ஏற்றி இறக்கி பேசுகிறாரு. அந்த பரபரப்பாக பேச, நான் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படிலாம் பேசுகிறார். அதெல்லாம் ரைட். ஏன்னா அரசியல்வாதி ஆகிட்டார் அவர், அப்படி தான் பேசணும். மக்களோட ஆதரவு வேணும். அடுத்தது 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சு முதலமைச்சராக போகிறேன்னு சொல்கிறதுனால அவர் அப்படிலாம் ஆனால் இந்த 910 நாள் நடந்துகிட்டு இருக்கிற ஆர்ப்பாட்டத்தில் எல்லா கட்சியுமே, அதான் எல்லா கட்சிங்கிறது தமிழ்நாடு அரசு திமுக கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளுமே அங்கே டெய்லி யாராவது ஒருத்தங்க நின்று அந்த ஆர்ப்பாட்டம் களத்தில் மக்களுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவர் வளர்ச்சிக்கு எதிரானவன் அல்ல அப்படிங்கிறாரு. ரைட்டு, வளர்ச்சிக்கு எதிரானவன் இல்லைன்னா அதுக்கான காரணத்தையும் சொல்கிறாரு. நான் வந்து எனக்கு நான் பேச அனுமதிக்க கேட்ட இடம் ஒன்று, எனக்கு கொடுத்த இடம் ஒன்று, உங்கள் கூட நின்று பேசணுங்கிறாரு. ஆனால் இது எல்லாமே அவர் பாதுகாப்பு கருதி தான் அரசாங்கம், ஏன்னா இவர் வந்தால் நெரிசலாக எங்கிட்டும் தவறாக எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிறத அரசாங்கம் செய்யுது. அதையும் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் கேட்டது ஒன்றுங்க, நடந்தது ஒன்றுங்க அப்படிங்கிறத அவர் பேசுகிறாரு, சொல்கிறாரு. அது அரசியல். அவர் என்ன சொல்கிறாரு, அரசியல். சரி, இப்போ இன்றைக்கி ஒருத்தர் நம்ம தேசிய கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னா, சரி நீங்கள் அந்த வளர்ச்சி திட்டத்துக்கு எதிரானவங்க இல்லைன்னு சொல்கிறீங்க, ரைட்டுங்க, அதுக்கு மாற்றுறது எந்த இடத்துல அமைக்கலாம்னு நீங்களே ஒரு இடத்த சொல்லுங்களேன். இப்போ இந்த இடம் வேணாம்னா அடுத்த இடத்த ஏதாவது ஒரு இடத்த சொல்லுங்களேன். இப்போ அடுத்த இடத்துலையும் வீடு கட்டியிருப்பாங்க, விவசாயம் பார்ப்பாங்க, எல்லாமே செய்வாங்கள்ல அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
பத்திரிகைக்காரங்களே சந்திக்கிறது இல்லை. அவர் எப்பவுமே பேட்டியும் கொடுக்கறது கிடையாது. அது வந்து பழக்கமே வச்சுருக்காங்க. இப்போ கூட ஒருத்தர் குபேந்திரனுங்கிறவங்களாம் பேசினார், பத்திரிகை மூத்த பத்திரிகையில். அவர் சொன்னார், பத்திரிகைக்காரங்களை சந்திக்கிறனால என்ன இருக்குது, ஏன் சந்திக்க மாட்டேங்கிறாரு, சந்திக்கணும்ல, ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறவர் சந்திக்கணும்ல அப்படிங்கிறாங்க. ஆனால் அவர் அதை சந்திக்கிறதுக்கான விருப்பம் இல்லை போல இருக்கு. நேரடியாக மக்களவே சந்திக்கிறார். மக்களை சந்தித்தாலும் பத்திரிகைக்காரங்களை சந்தித்தா தானே அவங்க கேட்குற கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லணும். அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அவங்க தானே. ஆக மொத்தம் அவர் மக்களை சந்திச்சுட்டு வந்துட்டார். ஆனால் இந்த டிவிக்காரங்க பண்ண அலப்புறையில் இன்றைக்கி டிவி விவாதங்கள் எல்லாத்துலேயுமே தவெக தலைவர் விஜய் அவர்கள் பரந்தூர் சென்று வந்த விவாதம் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் அதுக்கு ஆதரவானவங்க எதிர்ப்பானவங்க எல்லாம் பேசுகிறாங்க. எங்கிட்டோ தலைவர் அவர் தவெக தலைவர் வந்தார்னா அந்த டிவி மீடியாக்களுக்கு ஒரு தீனி மாதிரி போட்டுறாரு. அவரை வச்சு 2 நாளைக்கு விவாதம் நடந்துக்கிட்டு இருக்கோம். எது எப்படியோ 2026 முதல்வர் கனவோடு இருக்கார். பார்ப்போம், 2026 இப்போ ஆளுகின்ற அரசு மீது மக்கள் எப்படி நம்பிக்கை வச்சு வாக்களிக்கிறாங்களோ, இவர் நான் வந்தோன்னே எல்லாம் செஞ்சிருவேன்னு சொல்லி இவர் மேலே வாக்களிக்கிறாங்களோ, எல்லாமே நடக்க போக போக பார்ப்போம்.